நடக்குது. 1834 இங்கிலாந்தில் இந்த மாதிரியான இயக்கங்கள் நடக்குது. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 10 மணி நேர வேலை நிறுத்தம் வேண்டும் என்பது வந்து 1832 வந்து முன்னெடுக்கப்படுகிறது. அப்போது அங்குதான் வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பினுடைய விஷயத்தை வந்து நாங்கள் பார்க்குறோம். அந்த அமைப்பு வந்து அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறது. அந்த அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு அப்படின்னு ஒன்று இருந்ததால தான் உங்களுக்கு நன்றாக தெரியும், சிக்காகோ மே என்றால் சிக்காகோவை பற்றி நீங்கள் பேசாமல் இருக்க முடியாது. அமெரிக்காவின் சிக்காகோ நகரில் அன்றைக்கு மே 1 அன்று மிகப்பெரிய அளவுக்கு வேலை நிறுத்தம் வந்து செய்யப்பட்டது. நீங்கள் அந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இன்றைக்கு பார்த்தால் கூட அதிசயப்படுவீர்கள். கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு மேல் வந்து அன்றைய காலகட்டத்திலே வந்து அந்த அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு என்று ஒன்று இருந்ததால் தான், அந்த அமைப்பு என்று ஒன்று இருந்ததால் தான் அன்றைக்கு அவ்வளோ பெரிய இயக்கத்தை வந்து அன்றைக்கு அமெரிக்கா கட்டியமைத்தது. அது மட்டுமல்ல, நாம் சொல்லக்கூடிய அந்த சிக்காகோ நகரில் ஏறத்தாழ 70,000 தொழிலாளர்கள் அன்றைக்கு வந்து பங்கு பெற்றனர். அந்த பங்கு பெறுவதற்கு முக்கியமான காரணமாக அந்த அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு தான் இருந்தது. அந்த 70,000 பேரை பங்கு கொண்டதை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அதை கண்டித்து கண்டன கூட்டம் நடத்தப்படும் போது அதன் தொழிற்சங்க தலைவர்களை கைது செய்து அவர்களை வந்து தூக்கில் இட்டதை தான் நாம் வந்து மே தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த வரலாறு என்பது எப்படி படைக்கப்பட்டது என்றால், அன்றைக்கு ஒரு அமைப்பு என்று ஒன்று இருந்ததால் தான் இது சாதிக்கப்பட்டது.